தோல்வியில் முடிந்த சிகிச்சை, அழுகி போன குடல், மருத்துவர் கொடுத்த மிக முக்கியமான அதிர்ச்சி தகவல். தமிழகத்தையே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் உள்ளாக்கியிருக்க விஷயம் ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி தாங்க. இது என்னைக்கு இந்த செய்தி வெளியானுச்சோ அன்னிலிருந்து மக்கள் எல்லாருமே ஸ்தம்பிச்சு போய் தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா குடும்ப தலைவன் கண்டிப்பாக நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி தான் தமிழக மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் தான். அவருடைய ஆட்சி பொற்கால ஆட்சியாக இந்த ஐந்து வருடங்கள் நல்லபடியாக போயிருக்கு. எந்த ஒரு குறையும் இல்லாமல் தனது ஆட்சியை சிறப்பாக ஆண்டு முடிச்சிருக்காரு. அடுத்த வருடமும் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கையோட இப்போவே மக்கள் மக்களோட மக்களாக பிரச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பித்த ரெண்டு நாட்கள்லேயே அவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போய் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். திடீர்னு ஏற்பட்ட மயக்கம், அவருடைய நிலை தடுமாறான விஷயம், அவரால் தான் உடம்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியாமல் ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையில தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் எல்லாமே பயந்து போய் அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பரிசோதனை பண்ணி பார்த்ததுல கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது அவருடைய ரத்தத்தில் நச்சுத்தன்மை கொண்ட கிருமிகள் கலந்துருக்கு. அந்த கிருமிகள் உடற்பாகங்கள் எல்லா இடத்துலையும் போய் இன்ஃபெக்ஷனை உண்டு பண்ணியிருக்கு. அதனால உடற்பாகங்கள் எதுவுமே சரியாக செயல்படலை. ஒரு மிஷினில் இருக்கிற முக்கியமான டூல்ஸ்லாம் ஒர்க் ஆகலைன்னா மிஷின் ரன் ஆகாது. அதே மாதிரி தான் இவர் உடல்நிலையும். ஸோ ராஜ உறுப்புகள் எல்லாமே கரெக்டாக ரன் ஆனால் மட்டும்தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதில் ஒரு உறுப்பு சரியாக வேலை செய்யலனாலும் உடம்புல பல பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே மாதிரி தான் இன்றைக்கி அவர் உடல் உறுப்புகள் எல்லாமே, அதாவது சொல்லப்போனால் இன்ஃபெக்ஷனில் அவருடைய குடல் முழுவதுமாக அழுகி போன நிலைமையில இருக்கான். அவரால் எதுவுமே சரியாக சாப்பிட முடியல. சாப்பிட்டா தானே நம்ம தெம்பாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். சாப்பிடலன்னா எப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியும்? ஸோ சாப்பிடலன்னா மயக்கம் தான் வரும். அதே நிலைமையில தான் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. அவருக்கு சிகிச்சையெல்லாம் அளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவரால் இன்ஃபெக்ஷன் ஆனதில் இப்போது அவங்க தரக்கூடிய அந்த பவரான டேப்லெட்ஸ்லாம் போடவும் குடல் முழுவதுமே ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. குடல்லாம் அழுகி போன நிலைமைக்கு இப்போது அவர் உடல்நிலை மோசமடைஞ்சிட்டு இருக்கான். உடல் பாகங்களில் ஏற்கனவே ரத்தத்தில் இருக்கிற அந்த நுண்கிருமிகளை அழிக்கிறதுக்கு அவங்களும் எவ்வளோ சிகிச்சைகளை அழிச்சு பார்க்குறாங்க. ஆனால் எந்த சிகிச்சையிலுமே ரத்தத்தில் இருக்கிற அந்த நுண்கிருமிகள் அழிக்கப்பட முடியல. இன்ஃபெக்ஷனும் சரியாகலை. இருக்க இருக்க உடம்பு ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு மேலே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்களாம். அவங்க குடும்பத்தினர்கள் எல்லாருமே மருத்துவர்கள்ட்ட முடிஞ்ச வரைக்கும் நிறையவே பேசி பார்த்துட்டாங்க. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க இப்போ சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நாம் காத்திருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இதை இப்படியே விட்டோம்னா அவர் உயிருக்கே ஆபத்தாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு குடும்பத்தினர்கள் பயந்துட்டாங்க. அதனால இப்போது வெளிநாடுகள்லேருந்து மிக முக்கியமான மருத்துவர்களை இந்தியா வர வச்சு உடனடியாக அவங்க மூலிமா அவருக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாத்தையும் அளிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா ரத்தத்தில் நுண்கிருமிகள் கலந்துட்டாங்க அப்படின்னா அதை அதை சரி பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா உடம்புல ரத்த ஓட்டம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த நுண்கிருமிகள் ஈஸியாக போய் உடல் உறுப்புகளை பாதிப்பட வைக்கும். அப்படி உடலில் இருக்கிற எல்லா நுண்கிருமிகளையும் கொல்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமும் கிடையாது. ஸோ லேசர் மூலயமா இப்போது அந்த அறுவை சிகிச்சையை பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க.
அதை வந்து அப்போலோ மருத்துவர்கள் சரியாக பண்ண முடியுமான்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனால வெளிநாட்டு மருத்துவர்களை வர வச்சு அவங்க மூலிமா இந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கலாம் அப்படின்னு இப்போது மருத்துவர்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த விஷயம் தான் தமிழக மக்கள் அனைவருமே உச்சக்கட்ட சோகத்தில் இப்போது மூழ்க வச்சிருக்கு.